ஒரு சுடு வெயில் நாள். ஒரு புலி தண்ணி தேடி காட்டுக்குள் அலைந்து கொண்டிருந்தது. அதன் நாக்கு பனங்கொட்டை மாதிரி வெளியே வந்திருந்தது. அப்போ ஒரு ஆமை ஒரு சிறிய குளத்துல தண்ணீரோட விளையாடிக்கிட்டு இருந்தது. புலி,
ஏ ஆமை, கொஞ்சம் தண்ணி குடிக்கலாமா?
ஆமை, ஏல, நம்ம எல்லாருக்கும் இது பொதுவான இடம்தானே? புலி தண்ணீர் குடிச்சிட்டு, நீ ரொம்ப நல்லவளா இருக்கே. அந்த நாள் முதல்ல புலியும் ஆமையும் நல்ல நண்பர்களா இருந்தாங்க. ஆனா ஒரு நாள் புலி ஒரு அணில்ல பார்வை வைத்தது. வேகமா ஓடி பிடிக்க முயற்சிச்சு. ஆமை தடுத்து சொன்னது, நீ இப்போ சுத்தமா மாறிட்டே. நம்ம நண்பர்களா இருந்ததுனால எனக்கும் எல்லாருக்கும் பாதுகாப்பு இருந்துச்சு. இப்போ நீ உன் பழைய புலித்தனத்துக்கு திரும்பிட்டா யாருமே நம்ப மாட்டாங்க. புலி அமைதியா நின்னது. அது உணர்ந்தது, நல்லவனாயிருக்கு கடினமாயிருந்தாலும் அதுதான் உண்மையான வலிமை. கதையின் நீதி: நல்ல நட்பு என்பது நம்பிக்கையும் மரியாதையும் கொண்டது. பழைய பழக்கங்களை விட்டுவிட்டு நல்லதை கடைபிடிப்பதுதான் உயர்வு.